அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு பகாரா சாதம், அதாவது மசாலா சாதம், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியில் தான் பண்ண போகிறேன். சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 2 3 4 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வெறும் தாளித்து விட்டு லிட்டு போட்டோம்னா அந்த சாதம் வெந்துடும். வாங்க ரெடி ஆகிடும். வாங்க இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இந்த ஸ்பைசி எல்லாம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு இதையே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அடி பிடிச்சிரும். 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் இருக்கும். சஹருக்கான சாப்பாடு இது, கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது சாப்பாட்டு அரிசி தான், டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி, புழுங்கல் அரிசி. இது வந்து 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன். அதே 1.5 கிளாஸ் இந்த மாதிரி பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் இதில் இல்லை, எந்த வெஜிடபிளும் இதில் சேர்க்கலை, வெறும் இந்த பட்டாணி மட்டும்தான். வேறு சிக்கன் மட்டமும் சேர்க்கலை. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி, 1.5 கிளாஸ் அரிசிக்கு நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். பட்டாணிக்கெல்லாம் தனியாக இல்லை, அதே ஒரே தண்ணி தான். பட்டாணி வந்து வேக வச்சதில்லை, ஊற வச்ச பட்டாணி தான். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சாறு பிழிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு லிட் போட்டு மூடிடலாம். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் 2 விசில் வச்சுக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக லோ பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஒரு விசில் விட்டுக்கலாம். அருமையாக வரும் சாதம், கீழெல்லாம் பிடிக்காது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தயிர் ரைத்தா தான் வச்சுக்கிட்டோம், வேறு எதுவும் பண்ணல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா.